நமஸ்காரம். சர்வகுருப்யோ நமः. வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாம் எடுத்த முயற்சி நமக்கு நிச்சயமாக நல்ல பலனை தரும் என்று நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, நண்பர்களே, தற்போதைய குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பிறக்கக்கூடியது பூராட நட்சத்திரத்தில் துவாதசி திதியில் சுக்கிர தசையில் பிறக்கக்கூடிய மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? கும்பராசிக்காரர்களுக்கு கும்பத்தில் சனி, இரண்டில் ராகு, ரிஷபத்தில் குரு செவ்வாய், நமக்கு ஏழாம் வீட்டில் சூரியன் புதன் சுக்கிரன் சிம்மத்தில், எட்டில் கேது. ஏன்னா சுக்கிரன் கொஞ்ச நாள் கழிச்சு அங்கே கேது கூட வர்ற கன்னிக்கு வர்றார். நமக்கு லாபஸ்தானத்தில் பதினொன்றில் குருவனுடைய வீட்டிலே சந்திரன் இருந்து நம்மை இந்த மாதம் வழி நடத்துகிறார்கள். ஃபஸ்ட்டு நமக்கு சில உழைப்பு அதிகமாக இருக்குது, பைசா அதிகமாக வரணும். ஏழாம் வீட்டு பார்வை இருக்குது, நமக்கு சுக்கிரனுடைய பார்வை இருக்குது, அதனால் பைசா நிறைய வரணும். அதுவும் எஸ்பெஷலி நிழல் இசை சம்மந்தப்பட்டது. சின்னத்திரை பெரிய திரையில் இருப்பவர்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு சில சில உழைப்பை அதிகமாக வாங்கி கொண்டு சனியானவன் ராகு செவ்வாய் சுக்கிரன் சூரியனோடு பலத்தினால் நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதனால் முயற்சி எடுத்தோமையானால், அடிக்கடி நான் சொல்கிறது, அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும். அந்த முயற்சியை எடுத்தோமையானால் நிச்சயமாக ஒரு தரத்துக்கு இரண்டு தரம் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் நமக்கு பலன் தரக்கூடியவையாக இந்த ஆவணி மாதம் அமைந்திருக்கிறது. அடுத்தது நமக்கு நம்முடைய பன்னிரெண்டாம் வீட்டை குரு பார்வை இருக்கிறது. ஒன்பதாம் பார்வையாக குரு பார்க்கிறார். சில சில செலவினங்கள் நமக்கு வரத்தான் செய்யும் சார். அந்த செலவினம் நமக்கு லாபத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. எப்படி சார் அப்படின்னா, நான்காம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறார். நமக்கு ஒரு வீடு மாறுறதுக்கோ அல்லது வீடு வாங்குறதுக்கோ, இப்போ வீடு வாங்கணும்னா வீடு மாறணும்னா இப்போ சிங்கிள் பெட்ரூம்ல இருக்கோம், டபுள் பெட்ரூம் போனோம்னா அது செலவு தான். ஒரு விதத்துக்கு பார்த்தா நமக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும், ஐம்பதனாயிரம் அறுபதனாயிரம் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்னா அது செலவு. ஆனால் அந்த செலவு நமக்கு நல்லதை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கிறது. அதே மாதிரி வீடு கட்டணும் அல்லது ஒரு லேண்ட் வாங்கணும்னா அது செலவு, ஏன்னா லோன் வாங்கணும். ஆனால் அது நமக்கு லாபத்தை தரக்கூடியதுனால அது நமக்கு நல்லதே அமைந்திருக்கிறது. இந்த மாதிரி செலவுகள். அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒரு இடத்துக்கு ரெண்டு தடவை நம்ம கிளையண்ட்டை போய் பார்க்கறது, அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது, அதற்கான முயற்சிகள் இருப்பதெல்லாம் அலைச்சலே அதிகமாகக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. இருந்தாலும் அந்த அலைச்சல் நாம் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் நமக்கு லாபத்தை தரக்கூடியதாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அமைந்திருக்கிறது. மிகவும் மேன்மையும் மகிழ்ச்சியும் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது.
மேலும் நாம் நண்பர்களை நம்புவதும் உறவினர்களை நம்புவதும் நமக்கு நிச்சயமாக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும். சில சில சந்தர்ப்பங்களில் அவங்க சொல்கிறது நமக்கு பிடிக்காது, அவங்க நடந்துக்கிற முறை நமக்கு பிடிக்காது அப்படின்னா கூட, ஆனால் அவர்களால் நமக்கு நன்மை உண்டு என்று நாம் நம்ப வேண்டும். நிச்சயமாக நாம் நம்புவோம், அது நமக்கு நன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். ஏன்னா மூன்றாம் வீட்டை சனி பார்க்கிறதும் நம்முடைய நான்காம் வீட்டை ராகு பார்க்கிறதும் பதினோராம் பார்வையாக மூன்றாம் வீட்டை பார்க்க பதினோராம் வீட்டை பார்க்கிறதும் நமக்கு ஏற்றம் மாற்றம் தான் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதனால தான் சின்னத்திரை பெரிய திரை இருப்பவர்களுக்கு நல்லதொரு மாற்றம் தான் நிச்சயமாக நிகழும். ஆனால் பொறுமை கொஞ்சம் அவசியம். அதே மாதிரி வெளிநாடு செல்பவர்களுக்கு, வெளி மாநிலம் செல்பவர்களுக்கு, ஒரு டிரான்ஸ்ஃபர் கேட்டு கேட்டு கொண்டிருப்பவர்களுக்கு, அரசியல்வாதியையும் ஆன்மீகவாதியும் அவர்களுடைய தெய்வம் நமக்கு தேவை என்று நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக அவர்கள் உதவி செய்வார்கள். அந்த உதவியை நாம் எதிர்பார்த்திருப்ப இருப்போமேயானால் அந்த உதவி நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் பண செலவழியும், பைசா செலவழியும், போயிட்டுற உடல் உழைப்பு செலவழியும். ஆனாலும் நமக்கு அதனால் லாபத்தை தான் லாபம்தான் நமக்கு கிடைக்கும் என்பதில் நம்புவோம். நிச்சயமாக லாபம் கிடைக்கும். அதே மாதிரி மெடிக்கல் லைனில் இருக்கும் மெடிசின்ஸ், அது அரசு தொழிலாளியாக இருந்தாலும் முதலாளியாக இருந்தாலும் நல்லதொரு லாபத்தை தரக்கூடியதாகத்தான் அந்த தொழில் அமைந்திருக்கிறது. அதனால் மெடிக்கல் அது மட்டுமல்ல, ஷேர்ஸில் போடுறவங்களும் அந்த மெடிசின் ஷேர்ஸில் போடச்சே நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஆனாலும் ஷேர்ஸு வந்து கொஞ்சம் வாலட்டைலாக இருக்கும். இரண்டாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால அந்த வாலட்டைலாக இருக்கிறதுனால எதையும் நம்பி கொஞ்சம் நிதானித்து செயல்படுவது, இரண்டு தினம் மூன்று தினம் சிந்தித்து செயல்படுவது என்பது நமக்கு மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் நாம் நம்முடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மறந்துவிடக்கூடாது. எஸ்பெஷலி சனிக்கிழமைகளில் அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் ஈவினிங் செவன் டு எயிட் சென்று நவகிரகத்தை வழிபட்டு வந்தோமையானால் ஒரு விளக்கேற்றி வருதல் அல்லது நம்முடைய நட்சத்திரத்திற்கன்று ஒரு அர்ச்சனை செய்து வருதல் என்பது நிச்சயமாக மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். சில பல சந்தர்ப்பங்களில் வெள்ளிக்கிழமையும் நமக்கு மேன்மையை தரும். ஏன்னா சுக்கிரனுடைய அனுகிரகம் நமக்கு நிச்சயமாக வேண்டும். அதுவும் ஏழாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறதுனால கணவன் மனைவி, மனைவி கணவனுக்கு இடையே உள்ள உறவு, அவர்கள்ட்ட நாம் வச்சிருக்கக்கூடிய அன்பு அந்யோன்யம் அதிகமாகும். நாம் அவர்களுடைய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அவர்களுடைய சிந்தனையும் நாம் எடுத்துக்கொள்வது என்பது மிக மிக மேன்மையை தரக்கூடும். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.